நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பங்குனி மாத வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கையம்மனை வணங்கி சென்றனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஒரு சொல் வாசகி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இவ்விழா கடந்த 15ஆம் தேதி அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் மூலவர் முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. விழாவின் ஒரு நிகழ்வாக திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பு ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து 5 முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் திருவிளக்கு பூஜையை துவக்கினர். கோவில் அர்ச்சகர் மந்திரங்கள் கூற தொடர்ந்து 108 போற்றி மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், மகாலட்சுமி மந்திரங்கள் கூறி திருவிளக்கிற்கு குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து விளக்கு பூஜை செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் புத்திர பாக்கியம், குழந்தை வரம் வேண்டியும் அம்மனை வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு பங்குனி மாத வியாழக்கிழமையை முன்னிட்டு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனையும் நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம் பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்குட்பட்ட மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா கம்பம் நடுதல், தீச்சட்டி வைத்தல், தேரோட்டம், ரத ஊர்வலம் என சிறப்பாக நடைபெற்று முடிவடைந்தது. இந்த நிலையில் அடிவாரம் 28 வார்டு அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் அகிலாண்டம் சரவணன் ஏற்பாட்டில் 208 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது.
குறும்பட்டி பாடிப்பட்டி காளியம்மன் கோவிலில் துவங்கி தேவர் சிலை, பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட், கடைவீதி சாலை வழியாக சென்று அருள்மிகு மாரியம்மனுக்கு உச்சிக்கால பூஜையில் பால்குடம் அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தனியார் மண்டபத்தில் 500க்கு மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ உணவு வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கணபத் கிராண்ட் உரிமையாளர் ஹரிஹரமுத்து, அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம், அதிமுக மீனவரணி செயலாளர் மகுடீஸ்வரன், லயன் அசோக், அதிமுக நிர்வாகிகள் பாபு, சுப்பிரமணி, ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.